Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீட்லேயும் பன்னீர் நூடுல்ஸு ஸ்கூல்லேருந்து ஈவினிங் வந்ததுமே இது போல் செஞ்சு கொடுத்தா பசங்க விரும்பி கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நூடுல்ஸு பிராண்ட் எடுத்துகிட்டு ஒரு தேவையான அளவு எடுத்துக்கிங்க. நான் ஒரு ஃபேமிலி பேக் எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னா ஒரு பவுல் ஃபுல்லாக தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொதிக்கும் போதேவும் நூடுல்ஸை இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துலேயே வெந்ததுமே அதை வந்து வடிகட்டிட்டு கொஞ்சம் நார்மல் வாட்டர் வச்சு லைட்டாக வடிகட்டிட்டோம்னா நமக்கு நூடுல்ஸ் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ஈஸியாக இருக்கும். அதே போல் பன்னீரையும் நல்லா ஈவனாக ஸ்கொயர் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக கட் பண்ணிக்கலாம். எல்லா பீஸும் ஈவனாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை வெறும் நார்மலாக ஃப்ரை பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம ஒரு சிக்கன் 65 மசாலா போட்டு ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா ஈவனாக ஸ்கொயராக கட் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் சிக்கன் 65 மசாலா, நீங்கள் ஏதோ ஃப்ரை பண்ணுற மசாலா கூட சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதிலே உப்பு இருக்கும், இல்லாட்டி நீங்கள் தனியாக உப்பு உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். இந்த மசாலாவில் உப்பே இருக்கிறதுனால சேர்க்கலை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பன்னீர் பீஸ்களை இதோட கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா அந்த காரம் உப்பு எல்லாமே அந்த பன்னீரில் கொஞ்சம் நல்லா இதாயிரும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த பசங்களாம் ஒரு சிக்கன் சாப்பிட்ற ஃபீல் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெறும் பட்டரில் ஃப்ரை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பண்ணலாம். பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாவது வச்சுருக்கணும். நல்லா கொஞ்சமாக கடாயில் ஒரு 4 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன் எண்ணெய். அதில் பார்த்திங்கன்னா பொரித்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுனால ஸ்லோவாக ஒன்று ஒன்றா திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி கொஞ்சம் சிம்லேயே வச்சு பண்ணணும். இல்லாட்டி அது வந்து பன்னீர் வந்து அப்படியே ஒரு மாதிரி தீஞ்சு போயிடும். அதனால் சிம்லேயே வச்சு ஸ்லோவாக ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
நான் ஒரு 2-3 தடவை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கிறேன். அதே எண்ணெயிலேவும் கொஞ்சமாக ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2 வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். இதோட பீன்ஸு, கேரட்டு கூட சேர்த்துக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்யணும் என்ற இப்போ காய் இல்லாதனால அது சேர்க்கலை. இதோட நூடுல்ஸ் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். லைட்டாக கொஞ்சம் கிளறி விட்டுறலாம். நூடுல்ஸையும் சேர்த்துட்டு நல்லா கிளறின பின்னாடி இந்த பன்னீர் ஃப்ரை பண்ணி வச்சதை அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாமேவும் சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துடலாம். பசங்களும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை டொமேட்டோ கிச்சப் வேணும்னாலும் தொட்டு சாப்பிடும்போது இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.